Hello friends, welcome to Ramya study T N P S C. இந்த வீடியோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ எல்லாருமே group four group டூக்காக நம்ம படிச்சுட்ருப்போம். ஏன்னா எப்போ கால் ஃபார் டேட் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் நம்ம எல்லோரும் படிச்சுட்ருக்கவங்கள நான் வந்து படிச்சுட்ருக்கும்போது இப்போ பாஸ் ஆகிருப்பாங்க இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து செலக்ட் ஆகிருப்பாங்க. குரூப் ஃபோருக்கு செலக்ட் ஆனவங்க எல்லாருமே இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க இல்லையா, நான் எப்படி படித்தேன் எப்படி செலக்ட் ஆனங்கிற மாதிரி இன்டர்வியூ இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நான் நிறையா பேர் இதை பார்த்ததில் ஒவ்வொரு அகாடமிலேருந்து ஒரு சிலரை நான் பார்த்த வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, நான் எல்லாமே சிலபஸ் பேஸ்டில் மட்டும்தான் நான் படித்தேன், அதனால தான் என்னால் செலக்ட் ஆக முடிஞ்சிச்சுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போது சிலபஸ் பேஸ்டுனா ஜிஎஸ்க்கு மட்டும்தான் அந்த அந்த சிலபஸ் பேஸ்டு படிக்கணுமா, இல்லை மேக்ஸ் தமிழ் எல்லாத்துக்குமா அப்படின்னு பார்த்தா தமிழுக்குமே அவங்க எல்லாருமே சிலபஸ் பேஸ்டு தான் படிச்சிருக்காங்க. புக்கை ரிவிஷன் பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்க ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தது தமிழ் சிலபஸ் பேஸ்டு தான். நான் வந்து ஒரு அகாடமியில் ஒரு அண்ணா சொல்லியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் நூற்றி எழுபத்தாறு கொஸ்டின்ஸ் கரெக்டாக போட்டிருந்தேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் தமிழுமே வந்து syllabus wise தான் நான் படித்து பாஸ் பண்ணேன், தேவையில்லாததெல்லாம் தமிழில் நிறையா இருக்குது, நம்ம அதெல்லாம் படிச்சுட்டு இருந்தால் நமக்கு டைம் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஸோ நானும் நிறையா பேரை தான் நான் பார்த்துட்டேன், எல்லாருமே சிலபஸ் பேஸ்டு தான் படிக்கிறாங்க. நானும் இப்போ எப்படி நானும் இவ்வளோ வருஷமாக the book wise தான் படிச்சுட்டு இருந்தேன். இப்போ நான் எப்படி படிக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கேன்னா, சிலபஸ் பேஸ்டு தான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் நோட்ஸுமே எப்படி நான் நோட்ஸ் எடுத்திருக்கேன்னா, ஸ்கூல் புக் வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் new book and old book plus சிறப்பு தமிழ் புக் இது எல்லாமே சேர்த்து தான் எடுத்திருக்கேன். அது கூட கவர்மெண்ட் வந்து மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஒவ்வொரு syllabus wise அதில் இருக்கக்கூடிய புக்கில் இல்லாத இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் ப்ளஸ் அதுலேருந்து நான் எடுத்து எழுதியிருக்கேன். அந்த மாதிரி தான் நான் இப்போ நோட்ஸ் வந்து உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ண போகிறேன். எப்படின்னா, இப்போ வந்து பகுதி ஈங்கிற டாபிக் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஏன்னா அதில் வந்து இருபது டாபிக் இருக்குது. அப்போ இருபது டாபிக் அப்படிங்கிறப்போ நமக்கு கொஞ்சம் நிறைய இருக்கும். நம்ம அதை முடிச்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் ஈஸியாகிடும். இலக்கணமெல்லாம் ஒரு கொஞ்சம் சீக்கிரமாக பார்த்துடலாம். இலக்கியம் வந்து கொஞ்சம் கண்டென்ட் நிறையா இருந்தாலுமே கொஞ்சம் சீ ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் படித்த மாதிரி இருக்கும், அதனால சீக்கிரம் முடிச்சிடலாம். இப்போ பகுதி ஈல வந்து இருபது டாபிக் இருக்குது அப்படின்னா, நம்ம ஒரு டாப்பிக்கை ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அந்த மாதிரி நீங்கள் எழுதுறது. ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் சடனாக எல்லாத்தையும் பண்ணவும் முடியாது. ப்ளஸ் அது கூட மேக்ஸ் படிக்கணும், ஜிஎஸ் படிக்கணும். அதனால் நாமளாக ஒரு கால்குலேஷன் வச்சுட்டா நமக்கு வந்து ஒரு டாப்பிக்கு மூணு நாள் எடுத்துக்கிட்டால் கூட இருபது நாள் அப்படிங்கிறப்ப நமக்கு அறுபது நாள் ஆகிடும். அப்போ அது நமக்கு ரொம்ப டைம் ஆகும். ஏன்னா ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த பாரதியார், பாரதிதாசன், மரபு கவிதை, புது கவிதை இவங்க டாபிக் மட்டும்தான் அதிகமான கண்டென்ட்டாக இருக்கே தவிர மற்ற எல்லாமே கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இருக்குது. அதனால் ஒரு டாபிக் வந்து நம்ம கண்டிப்பாக ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டால் போதுமானதாக இருக்கும். இப்போ ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாற்பது நாளையில் நம்ம முடிச்சிடலாம். இப்போ ஒரு நாளைக்கு இன்றைக்கி வந்து நம்ம பாரதியார் கொடுக்குறோன்னா, இப்போ பாரதியார் வந்து நிறையா பாயிண்ட்ஸ் இருக்குது, அதை வந்து நான் பார்ட் ஏ பார்ட் பி அந்த மாதிரி நான் கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். நம்ம சேனல்லையே நீ ரெகுலராக வீடியோஸ் வரும். எப்படி வரும்னா நோட்ஸ் பேஸ்டு வீடியோஸ் வரும். அது எல்லாமே நான் பிடிஎஃபாகவும் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன் நோட்ஸை. ஆனால் பிடிஎஃபாக இருக்குதேன்னு சொல்லி எல்லோரும் அதை மட்டுமே பார்க்காம உட்காந்து நோட்ஸ் நீங்களாக எழுதுங்க. என்ன தான் அடுத்தவங்க எழுதுனதை நீங்கள் படிச்சிங்கனாலும் உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்காது. நீங்களாக எழுதி படிங்க.
இனிமேல் வீடியோஸ் இப்படி தான்ப்பா வரும். நம்ம வந்து இந்த group ஃபோர் வந்து நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தான் கன்ஃபார்ம் வேணும் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தான் போகணும். அரைச்சமாகவே நம்ம அரைச்சிக்கிட்டு இருந்தால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம சிலபஸ் பேஸ்டு கண்டிப்பாக முடிக்கணும். அந்த வகையில் நம்ம இந்த டிசம்பர் மந்த்துக்குள்ளே கண்டிப்பாக பகுதி இ முடிச்சுட்டு நம்ம பகுதி ஆ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி தான் நான் பிளான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து இனி ரெகுலராக நம்ம இதில் வந்து வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பாரதியார்னால் அதை நான் ஒரே வீடியோவில் முடிக்க முடியுமான்னு பார்க்குறேன். அப்படி முடிக்க முடியல அப்படின்னா ரெண்டு வீடியோவாக நான் கொடுக்குறேன். அது புக்கில் எல்லாம் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு இன்ட்ரோவாக சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் நோட்ஸையும் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த மாதிரி தான் நம்ம வீடியோஸ் இருக்கும். இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரு வீடியோ எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன் நீங்கள் அப்படியெல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். எனக்கு ஆசை வந்து நான் படிக்கிறதை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிறது என்னோடய ஆசையாகவும் இருக்குது. அதுக்காக நான் சொல்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது இது பிடிச்சிருந்தா நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Thank you for வாட்சிங்.